உட்காரு, பாப்பாக்கு தலை சீவலாம். வா இங்க.
இங்கே
இங்கே இரு, இங்கே இரு பாப்பா, இங்கே இரு.
இரு.
அமைதியா இரு பாப்பா.
அமைதியா இருக்கணும்.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
பாப்பாக்கு தலை வாரவே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
திருப்பதி அடுத்த மாசம் போகும்போது மொட்டை அடி போறேங்க. மொட்டை அடி போறேன். Kivi மொட்டை அடி போது என்ன பண்ண? அழுவியா? பாருங்க, நீங்களே மொட்டை அடிச்சு மாதிரி அழுகுங்க.
திரும்பா Kivi, திரும்ப.
இப்ப நம்ம திருப்பதி தான் போறோம். அம்மா வீட்டுல சும்மா இல்லாம நான் திருப்பதி இல்லாம போறான்.
சரி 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 சரி. இங்க திரும்புடா. இங்க பாரு Kivi, இங்க பாரு.
அழுவக்கூடாது, அழுவுனா
இப்படி திரும்ப, இப்படி திரும்ப. இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு தலை வாரத்துக்கு அவ்வளவு கஷ்டங்க. குட்டி முடிய வச்சுட்டு தலை வார ரொம்ப
கஷ்டமா இருக்குங்க.
ஆமா, இந்த குட்டி முடிய வச்சுட்டு தலை வார ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
தலை சீவும் போது அழுவுங்க. அழுவுறதுக்கு காசு தருவாங்க மட்டுமே.
ஆமாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணோம்னா காசு கொடுத்துடணும் பப்பு வாங்குறதுக்கு. இல்ல
அவன் பப்பா குத்துங்க. அப்புறம் தலை சீவுறதுக்கு கம்முன்னு இருப்போம்.
ஆமா,
குடுக்கலாம் அழுதுரும்.
லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்ல லைக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி
ஷேர் பண்ணுங்க,
பாருங்க. மாட்டு குடும்பி அழகா இருக்கு இல்லைங்க? குழந்தைங்களை பார்க்கும்போது அழகா இருக்கும். சாமி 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 இது.
இது டேம்ல, இது டேம்ல
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அழகு. ஓகே, இத பாருங்க, எங்க தோட்டத்துல 2 ரோஜா பூ பூத்துச்சு. ரெண்டுமே உனக்கு தான் சாமி, ரெண்டுமே உனக்கு தான்.
நம்ம தோட்டத்துல நிறைய ரோஜா பூ செடிக்குது. நீங்க நாங்க மேல நம்பர் கொடுக்குறோம், போன் பண்ணி ரோஜா செடி வாங்குங்க.
தினைக்குமே செடியில பூ பூக்கும். எங்க பாப்பாக்கு எடுத்துட்டு வந்துருவோம். இங்க பாருங்க,
வீட்டுக்கும் பெரு பெருசா
பூ வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. காமிப்பா, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து பாப்பாக்கு
போறோம்.
இருப்பா இருப்பா. எங்க வீட்டுக்கு செல்ல பிள்ளை எங்க Kivi தான் இல்லப்பா, அழகுது.
மேக்கப் செட்டா இத?
ம்.
மேக்கப் செட் ஆக்சுவலி.
ஆமா.
இங்க பாருங்க, பொட்டு வச்சுக்கோங்க. மேட்சிங் பொட்டு அம்மா வைக்கிற, வெயிட் பண்ணு. இங்க பாருங்க, பாப்பாக்கு ஓரளவு மேக்கப் பண்ணிட்டோம். இப்போ ஃபைனல் பொட்டு ஒன்று வைக்க போறோம். அது என்னன்னா டிஸ்டி பொட்டு. டிஸ்டி பொட்டு. ஸோ டிஸ்டி பொட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம பாப்பாக்கு சிம்பிளா மேக்கப் முடிஞ்சிருச்சு. எழுந்து நில்லுங்க, எழுந்து நில்லுங்க.
பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.